Thanjavur மாவட்டம் திருவிடைமருதூரில் பேரூராட்சி தலைவரை வெடிகுண்டு வீசி கொல்ல முயற்சி நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அண்ணாதுரை வழங்க கேட்போம். அண்ணாதுரை வணக்கம். என்ன நடந்தது அண்ணாதுரை, விவரிங்க.
வணக்கம் சார். Thanjavur மாவட்டம் ஆடுதுறை பேரூராட்சி தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த மா க ஸ்டாலின் என்பவர் இருந்து வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி ஒன்று நாளை கும்பகோணத்தில் நடைபெற உள்ள நிலையில் அது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் பேரூராட்சி அலுவலகத்தில் மா க ஸ்டாலின் தலைமையில் இன்று கட்சியினருடன் நடத்தி கொண்டிருந்தார். நாளை நிகழ்ச்சி எவ்வாறு நடத்துவது என்று சுமார் பனிரெண்டு முப்பது மணி அளவில் திடீரென ஒரு ஏழு எட்டு பேர் கொண்ட கும்பல் கார் ஒன்றில் திடீரென உள்ளே புகுந்து வெடிகுண்டு வீசி அவர்களை தாக்க முயற்சியுள்ளனர். பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலினை கொலை செய்யும் எண்ணத்தோடு வந்ததாக தெரிவிக்கின்றனர். அப்போது அங்கே இருந்த இளையராஜா, அருண் என்ப இருவர் அருவாள் வெட்டுப்பட்டு படுகாயமடைந்தனர். பேரூராட்சி அலுவலகத்தின் செயல் அலுவலர் அறை, தலைவர் அறை என அனைத்தும் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டு சிதறி கிடக்கிறது. பேரூராட்சி அலுவலகம் முழுவதும் ரத்தம் சிதறி கிடக்கிறது. பரபரப்பான சூழலில் திருவிடைமருதூர் டிஎஸ்பி ராஜி தலைமையில் போலீசார் குவிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இங்கு தகவல் அறிந்ததும் பொதுமக்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் குழுமியுள்ளனர். தற்போது ஆடுதுறை கடை வீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள்
ஆடுதுறை பரபரப்பாக காணப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி அண்ணாதுரை.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.